வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற மனதார்ந்த வாழ்த்துக்களும். இன்றைய சிந்தனை ஆடு பாம்பே. ஆடு பாம்பே. சேலத்து பக்கத்தில் மலைக்காடு அப்படின்னு ஒரு இடம் இருக்குங்க. இது ரொம்ப புனிதத்தன்மை வாய்ந்த ஒரு இடம். பல சித்தர்கள்லாம் வாழ்ந்த ஒரு இடம். அந்த சித்த புருஷர்களோட காலடி ஸ்பரிசம் பட்டதுனால புனிதமான ஒரு பூமியாக இன்றைக்கும் அந்த இடம் இருக்குது. அங்கே பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி சித்திரை மாத கோடை வெயிலில் அந்த வெப்பத்தை கூட பொருட்படுத்தாமல் ஒரு பாறை மேலே உக்காந்து ஒரு மகத்தான சித்த புருஷர் தவம் பண்ணிகிட்டு இருந்தார். அவர் தான் பாம்பாட்டி சித்தர். பாம்பாட்டி சித்தர் அப்படின்னா நம்ம பல பேர் என்ன நினச்சிட்ருக்கிறோம்? பாம்புகளோட பயம் இல்லாமல் சித்து விளையாடக்கூடிய சக்தி உடையவர் அப்படின்னு நாம் நினச்சிட்ருக்கிறோம். ஆனால் பாம்பு அப்படின்னு அவர் சொன்னது மனம் அப்படிங்கிற பாம்பை தான். ஒரு பாம்பாட்டி பாம்போடு தான் இருக்கணும். ஆனால் அந்த பாம்பாட்டி ஒவ்வொரு வினாடியும் எச்சரிக்கையோடு இருக்கணும். எந்த வினாடியும் அந்த கொடிய விஷப்பாம்புனால் பாம்பாட்டிக்கு மரணம் வரலாம். அந்த பாம்பு மாதிரியே தான் மனுஷ மனமும். அதை கட்டுப்படுத்தி நம்ம பிடியில் வச்சிருக்கிற வரைக்கும் ஆபத்தில்லை. ஆனால் ஒரு வினாடி நம்ம அஜாக்கிரதையாக இருந்துட்டாலும், நம்ம உறுதி தளர்ந்தாலும், அந்த வினாடியே அந்த மனம்ங்கிற பாம்பு நம்மளை தவறான வழியில் இழுத்துட்டு போயிடும். அப்போ இத்தகைய ஒரு நச்சு பாம்பை தன்னோட இஷ்டப்படி கட்டுப்படுத்தி ஆட்டி வச்சதால தான் அந்த மகாபுருஷருக்கு பாம்பாட்டி சித்தர் அப்படின்னு பேர் வந்துச்சு. சரிங்களா? அப்படி ஒரு நாள் உட்காந்து ஒரு பாறையில் தவம் பண்ணிகிட்ருக்கிறார். அப்போ எதிரில் ஒரு இளைஞன் தலைதெறிக்க ஓடிட்டுருக்கிறான். இவர் பார்த்து கையை தட்டி அவனை கூப்பிட்டாரு. ஓடிக்கிட்டு இருந்தவன் நின்னான். அவரை திரும்பி பார்த்தான். பாம்பாட்டி சித்தர் எந்திரிச்சு வேகமாக அவனை நோக்கி போகிறாரு. அப்படியே அவர் பக்கத்தில் போகும்போது அவர் பார்க்குறார், அவன் கடல் அப்படியே கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடிட்டுருக்குது. அவன் பக்கத்தில் போனார். அவன் தலை மேலே கை வச்சு, ஏன்பா ரொம்ப வருத்தமாக இருக்கிற, உனக்கு என்ன குறை சொல்லு மகனே அப்படின்னாரு. அவர் கேட்ட உடனே அவன் அழ ஆரம்பிச்சிட்டான். அவர் சொன்னார், என்னப்பா ஏன் அழுகிற சொல்லுன்னாரு. அவன் சொன்னான், எனக்கு வாழவே பிடிக்கலைங்க ஐயான்னா. அப்படின்னா அது தெரியுதுல்ல அந்த மலை உச்சி, அதுலேருந்து விழுந்து உயிரை விட போகிறேன் அப்படின்னா. அப்போது ஒரு மரத்து நிழலில் உட்காந்து அவனையும் உட்கார வச்சு பாம்பாட்டி சித்தர் கேட்டார், ஏன்பா சின்ன வயசாக இருக்கிறியே, எதுக்காக அந்த முடிவெடுத்த அப்படின்னு கேட்குறார். அவன் சொன்னான், ஐயா நான் சின்ன வயசுலேயே ஏழ்மையாக தான் இருந்தேன். அப்புறம் அதிர்ஷ்டம் எனக்கு வந்துச்சு. சின்னதாக ஒரு வியாபாரத்தை ஆரம்பித்து பெரிய வணிகனாக மாறினேன். செல்வம் சேர்ந்தது, அளவில்லாத செல்வம் வந்துச்சு. ஆசைகள் தாறுமாறாக போச்சு, மனசை கட்டுப்படுத்த முடியலை, தேவையில்லாத பழக்கங்களாக வந்து சேர்ந்தது. அப்புறம் அந்த இன்பம்தான் வாழ்க்கையில் எல்லாமே அப்படின்னு அளவுக்கு மீறி அந்த இன்பத்தெல்லாம் நான் அனுபவிக்க ஆரம்பித்தேன். ஆயுசு முழுக்கும் அனுபவிக்க வேண்டிய இன்பத்தை 5 வருஷத்தை அனுபவித்து முடித்தேன். அதனால எனக்கு ஒரு தீராத வியாதி வந்துடுச்சு. இப்போ என்னை யாருமே கண்டுக்க மாட்டேன்றாங்க, என்னை பார்த்தாலே வெறுப்பாக ஒதுக்கி வைக்கிறாங்க, அதனால் எனக்கு வாழ பிடிக்கலை, சாக போகிறேன் அப்படின்னு. அப்போ அளவுக்கு மீறினால் அமுதமும் விஷம். அவசர அவசரமாக இன்பத்தை அனுபவித்ததுக்கு அவன் கொடுத்த விலை அவனுடைய ஆரோக்கியம். இரவு பகல் பாராமல் இதுதான் இன்பம் அப்படின்னு தவறான பழக்கத்தில் இருந்ததுனால ஒரு உயிரை உருக்கக்கூடிய நோய் அவனுக்கு வந்து சேர்ந்திருந்தது. அப்போ தான் அவர் சொன்னார், மகனே பாம்பு கடிச்சிடுச்சா அப்படின்னு கேட்டாராம்மா. அப்போ அந்த பாம்பு அப்படின்னு அவர் குறிப்பிட்டு சொன்னது அவனுடைய சபல புத்தி. அவர் கேட்டதுக்கு பதில் சொல்ல முடியாமல் அவன் கேவி கேவி அழுதான். அப்போ அவர் ஒரு பாட்டு எழுதினார். பரியாசம் போலவே கடித்த பாம்பு பல பேர் அறியவே மெத்த வீங்கி பரியாரம் ஒரு மாது பார்த்தபோது பையோட கலன்றதென்று ஆடு பாம்பே. பரியாசம் போலவே கடித்த பாம்பு பல பேர் அறியவே மெத்த வீங்கி பரியாரம் ஒரு மாது பார்த்தபோது பையோடு கலன்றதென்று ஆடு பாம்பே சொல்லிட்டு சொன்னார். கடவுள் தந்த வாழ்க்கையை இப்படி விளையாட்டாக நினச்சி வீணடிச்சிட்டியப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவனை கூட்டிகிட்டு பக்கத்தில் கஞ்சமலை அப்படின்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே கூட்டு போய் அங்கே மூலிகையெல்லாம் தேடி எடுத்து அவனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாரு. கொஞ்ச நாள்லேயே அந்த நோயிலிருந்து வெளியே வந்தான். அப்புறம் திருப்பி அவர் கூடவே தங்கி அவருக்கு சீடனாக இருந்து நான் கடைசி வரைக்கும் உங்கள் கூடவே இருந்துடுறேன் அப்படின்னு சொல்லி நாளடைவில் அவனும் ஒரு சித்த புருஷனாக மாறிட்டான். அதனால் ஒவ்வொருத்தரும் சின்ன வயசுலேருந்தே மனசை கட்டுப்படுத்தணும். ஒவ்வொருத்தரும் தான் இப்படித்தான் வாழணும் அப்படிங்கிற உறுதியோடு வாழணும். மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? அப்படி மனம் போன போக்கில் போனோம் அப்படின்னாக்க வாழ்க்கையில் சிக்கலும் துன்பமும் வந்து சேரும். அதனால் நம்ம வாழ்க்கையில் இன்பம் வேணுமா அல்லது துன்பம் வேணுமா அப்படிங்கிறத நிர்ணயிக்கிறது நம்முடைய நன்னடத்தையும் தீய நடத்தையும் தான். அதனால் இதற்கு சரியான ஒரு வழி காட்டக்கூடியது ஆன்மீகம். ஆன்மீகம். ஆகவே மனதை அடக்க நினைத்தால் அலையும், அறிய நினைத்தால் அடங்கும். மனதை அறிவதற்கான மனவளக்கலை பயிற்சிகளை கற்றுத் தேர்வோம். மனமெனும் பாம்பை நம் கைப்பிடிக்குள் வைத்துக் கொள்வோம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
கண் போன போக்கிலே கால் போகலாமா?
கால் போன போக்கிலே மனம் போகலாமா? மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா? மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா? மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா?